Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். நான் அக்ஷயா திருஞான சம்பந்தம். தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியோட கொடியையும் பாட்டையும் இப்ப சமீபத்துல வெளியிட்டிருந்தாங்க. அந்த கட்சியோட முதல் மாநாடு இந்த மாதம் 23ஆம் தேதி விக்கிரவாண்டியில நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த மாநாடுக்காக காவல்துறை கிட்ட அப்ரூவல் வாங்கலான்னு போகும்போது அங்க காவல்துறையினர் 33 நிபந்தனைகளை வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதான் இந்த மாநாடு நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோல காவல்துறையினர் என்னென்ன நிபந்தனைகள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்றத பத்தி தெளிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2009ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் சங்கமா இருந்தது விஜய் மக்கள் இயக்கமா மாத்துறாரு. அந்த இயக்கம் மூலியமா கஷ்டப்படுற பல மக்களுக்கு உதவிகளும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அப்போ அதிமுகவுக்கு சப்போர்ட்டா விஜய் அவர்களும் அவர்களுடைய தந்தையான சந்திரசேகர் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயலலிதா அவர்களுக்காக பிரச்சாரமும் பண்றாங்க. அந்த ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியும் பிடிக்கிறாங்க. அதன் பிறகு 2021ல விஜய் மக்கள் இயக்கம் சார்பா 170 தொகுதியில உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுறாங்க. அதுல 115 தொகுதியில வெற்றியும் பெறாங்க. இதுதான் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகைக்கான முதல் புள்ளினே சொல்லலாம். அதன் பிறகு விஜய் அரசியல் சார்பா எந்த படம் நடிச்சாலும் அவருடைய படங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல அரசியல் கருத்து இருந்தாலே அந்த படம் வெளியாகிறதுக்கே பயங்கர பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை அபிஷியலி தொடங்கிட்டாரு. தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சியை தொடங்கி 2024 நம்முடைய இலக்கு கிடையாது, 2026 தான் நம்முடைய இலக்கு, அப்போ நம்ம எலெக்ஷன்ல நிக்க போறோம் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாரு. கடந்த மாதம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி கொடியையும் அதுக்கான பாட்டையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த கட்சி கொடி வந்த பிறகு நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் எடுத்து வச்சாங்க. அது என்னங்க ஜம்போ சர்க்கஸ் மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை இருக்கு, அது நடுப்புற என்னங்க ஏதோ பூவெல்லாம் இருக்கு அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்களையும் எடுத்து வச்சாங்க. இப்படி பலரும் விமர்சனங்கள் வச்சாலும் ஒரு நோக்கத்தோட தான் இந்த கொடியை நாங்க வெளியிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா விஜய் அவர்கள் கட்சிக்கு மேல ஒரு கேஸும் போட்டிருந்தாங்க. என்னன்னா, எங்களுடைய கட்சி கொடியில யானை இருக்கு, அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் எப்படி யானையை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கேஸும் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு எங்க நடக்க போகுது, எப்ப நடக்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா பலரும் பேசிட்டு இருந்தோம். இதற்கிடையில இந்த மாதம் 23ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில தான் விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அபிஷியலா சில தகவல்களும் வெளியாகி இருக்கு. இது குறித்து விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் கிட்ட போய் பாதுகாப்பு கேட்கும் போது அவங்க ஒரு சில நிபந்தனைகள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா மாநாடு நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் கீழே என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநாடு நடக்க போற இடம், அங்க வந்து வண்டிகள் பார்க் பண்ணக்கூடிய இடம், இதனுடைய மேப்பை முன்கூட்டியே போலீஸ் கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமா 2 மணிக்கு மாநாடு ஆரம்பிக்குது அப்படின்னா 1:30 மணிக்குள்ளேயே தொண்டர்கள் எல்லாரும் பந்தலுக்குள்ள அமர்ந்துடணும். 2 மணிக்கு அப்புறம் வரக்கூடிய தொண்டர்கள் யாரும் மாநாட்டுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த ஏரியால யார் யார் தலைமையில இருந்து எத்தனை பேர் வராங்க அப்படின்ற விவரத்தையும் முன்கூட்டியே காவல்துறை கிட்ட சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு 250 வேன், 250 கார், 100 பஸ், 1000 டூ வீலர் இதெல்லாம் மக்கள் வருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போது வெறும் 20,000 பேர் தான் வருவாங்கன்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க மாநாட்டுக்கு 50,000 பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஸோ மித்த வண்டிகள் பார்க் பண்றதுக்கான பார்க்கிங் ஸ்பேஸை முன்கூட்டியே ரெடி பண்ணணும், ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஹைவேஸ்ல இருந்து மாநாடு நடக்கக்கூடிய இடத்துக்கு மக்கள் எல்லாம் கன்ஃபியூஷன் ஆகாம உள்ள வரணுன்றதுக்காக அதுக்குன்னு தனியா ஒரு வழித்தடத்தை முன்கூட்டியே அமைச்சு வைக்கணும், அதையும் ரெடி பண்ணி வச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய கர்ப்பிணி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக கூட்டல் நெரிசல் இல்லாத இடத்துல தனியா சேர் எல்லாம் அமைச்சு அதுக்கான ஸ்பேஸையும் ரெடி பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு வந்துட்டு போறதுக்காக தனியா ஒரு வழித்தடத்தை அமைச்சு, பொதுவாகவே விஜய் அவர்கள் எங்க வந்தாலும் அவரை பார்க்கறதுக்குன்னே தனி கூட்டம் வரும்னே சொல்லலாம். ஸோ இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய விஜய் எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக அவருக்குன்னு ஒரு தனி வழித்தடமும் அமைக்க வேண்டும் இருக்காங்க. இந்த மாநாடு நடத்தப்படுற இடத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கிணறுகள் எல்லாத்தையும் மாநாடுக்கு முன்னாடியே மூடிடணும்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் மின் ஒயர்கள்லாம் செல்லக்கூடிய இடங்கள்ல சேர் போட்டு மக்கள் உட்கார்றதையும் தவிர்க்கணும்னு இருக்காங்க. நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ற இடத்துல கட்டாயமா பாதுகாப்புக்காக காவல்துறையினர் முன்கூட்டியே நியமிக்கப்பட்டிருக்கணும், அதையும் நீங்க தான் கவனமா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த மாநாடு நடக்கக்கூடிய மேடையோட அளவு என்ன, அங்க எத்தனை பேர் உட்கார போறாங்க அப்படின்றத முன்கூட்டியே காவல்துறை கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு மாநாடு நடக்கக்கூடிய மேடையோட பாதுகாப்பை பொதுப்பணித்துறை இன்ஜினியரை கூப்பிட்டு அவர்கிட்ட முன்கூட்டியே ஒரு அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அனுமதி பெற்ற பிறகுதான் அந்த மாநாடே நடக்கணும். மாநாடு நடக்கக்கூடிய இடத்துல பட்டாசு வெடிக்கவோ இல்ல வான வேடிக்கை இந்த மாதிரி சத்தங்கள் எழுப்பக்கூடிய வெடிகள் வெடிப்பதை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த மாநாடு நடக்கக்கூடிய எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமரா கம்பல்சரி பொருத்தப்பட்டிருக்கணும். இந்த கேமராக்கள்லாம் கண்காணிக்கிறதுக்காகவே தனி அறையை ஒன்று அமைச்சு அங்க ஆட்கள் உட்காந்து என்ன நடக்குது அப்படின்றத பரிசோதிச்சுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அங்க தீ விபத்து ஏற்படாம இருக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கட்டாயமா எடுத்திருக்கணும். அங்க தீயணைப்பு வாகனங்கள் தயாரான நிலையில கட்டாயமா 2-3 வாகனமாவது அங்க கம்பல்சரி இருந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு 33 நிபந்தனைகளை காவல்துறையினர் விஜய் அவர்கள் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டுக்காக கொடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணா மாநாடு எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு தளபதி விஜய் அவர்கள்னாவே தனி மாசம் தான் சொல்லணும். ஏன்னா அவர் நடிச்ச படங்களை பார்க்கறதுக்காகவே லட்சக்கணக்கான மக்கள் தியேட்டருக்கு வராங்க. அது மட்டும் இல்லாம படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச்னு ஒரு விஷயம் நடக்கும். அதுல விஜய் அவர்கள் பேசக்கூடிய அந்த 10 நிமிஷம் அந்த ஸ்பீச்சை கேட்கறதுக்காகவே எந்தெந்த ஊர்ல இருந்தோலாம் லட்சக்கணக்கான பேர் வராங்க. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகத்துடைய அதிகாரப்பூர்வமான முதல் மாநாடு நடக்க போகுது.
அந்த மாநாடு முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் பேசுவாரு. அதுவும் இல்லாம கட்சியுடைய கொள்கை என்ன அப்படின்ற மாதிரி அறிவிக்க போறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இதை கேட்கறதுக்கு, இதை பார்க்கறதுக்கு வெறும் 50,000 பேர் தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் சார்பா விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர்கிட்ட லெட்டர் எழுதி கொடுத்திருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மாநாட்டுக்கு கோடிக்கணக்கான பேர் வருவாங்க. விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸா இருக்கட்டும், இல்ல கட்சியுடைய தொண்டர்களா இருக்கட்டும், உறுப்பினர்களா இருக்கட்டும், இப்படின்னு கோடிக்கணக்கான பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி பலராலையும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.